அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தக்தீர் விதி என்பது அல்லாஹுடைய பொருத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன்று. அதை நம்புவது ஈமானில் ஒன்று. அதை நம்பிதான் ஆக வேண்டும், நம்ப வேண்டும். அவர்தான் ஈமானுடையவர். அந்த கலா கதிரை பொருந்தி கொள்வது நம் மீது கடமை. அல்லாஹ் எதை நமக்கு நலவாக ஆக்கியிருக்கிறானோ அதை அப்படியே பொருந்தி கொள்ள வேண்டும். இப்படி செய்திருந்தால் நன்றாக இருக்குமே, அப்படி செய்திருந்தால் நன்றாக இருக்குமே, அந்த என்றால், இப்படி இருந்தால், அப்படி இருந்தால், அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்தக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி பயன்படுத்துவதாகிறது சைத்தான்களுடைய வாசல்களை திறந்து விட்டதை போன்றாகிவிடும். எனவே தக்தீருடைய விஷயத்தில் அல்லாஹும்ம அர்தினி பி கதாயி, யா அல்லாஹ் எதை எனக்கு நீ தக்தீராக விதியாக ஆக்கியிருக்கிறாயோ அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனோநிலையை எனக்கு ஏற்படுத்து. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் ஷர்ரி கதாஇ, உன்னுடைய விதியினுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தரேன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட நம்ம பாதுகாப்பு தரும். ஒரு அற்புதமான ஒரு துஆ, விதியின் தக்தீரின் கெடுதியை விட்டு பாதுகாப்பு பெற பொதுவாக நம்முடைய துஆக்களை இதை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மியௌமிஸ்ஸூ வமின் லைலத்திஸ்ஸூ வமின் சாஅத்திஸ்ஸூ வமின் சாஹிபிஸ்ஸூ வமின் ஜாரிஸ்ஸூ ஃபிதாரில் முகாமா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். மியௌமிஸ்ஸூ, அன்றைய நாளின், எந்தெந்த நாளை நம்ம அடைகிறோமோ அன்றைய நாளின் கெடுதியை விட்டும், இரவினுடைய கெடுதியை விட்டும், வமின் சாஅத்திஸ்ஸூ நேரத்தின் கெடுதியை விட்டும், வமின் சாஹிபிஸ்ஸூ நண்பனின் மூலமாக வரக்கூடிய கெடுதியை விட்டும், வமின் ஜாரிசு அண்டை வீட்டுக்காரரின் கெடுதியை விட்டும், ஃபிதாரில் முகாமா தன்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் உள்ள அண்டை வீட்டுக்காரன் கெடுதியை விட்டும் பாதுகாப்பு தேர்றேன் என்ற துஆவை பொதுவாக தினமும் நாம் ஓதக்கூடிய நம்முடைய துஆக்களிலே இதுவும் ஒரு துஆவாக நாம் சேர்த்து அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் இவைகள் எல்லாம் இதை நாம் கேட்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் தக்தீரின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுதியை விட்டும் நாம் பாதுகாப்பு பெறுவோம்.